அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED ஸ்கூலில் பார்த்திங்க அப்படின்னா Manarkeni அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இந்த ஆப்பில் பார்த்திங்க அப்படின்னா 1 முதல் 12ஆம் வகுப்பு படிக்கும் அனைத்து மாணவர்களுக்கு வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் மற்றும் எல்லா மீடியங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து Manarkeni ஆப்பை வந்து சப்ஜெக்ட் வைஸாக, டேர்ம் வைஸாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை வந்து எவ்வாறு நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நம்ம முழுக்க பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ எனக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 11th 12th மாணவர்களுக்கு நீட்டுக்கான இதுவும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா வினாடி வினாவும் கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுடைய ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிட்டுங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் பார்த்திங்க அப்படின்னா அவங்களே வந்து வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்காங்க. இந்த Manarkeni TNSED school மணற்கேணின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்திருக்கும். ஆல்ரெடி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணதுனா எனக்கு ஓப்பன் காட்டுது. நீங்கள் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் காட்டும். சப்போஸ் இன்ஸ்டால் பண்ணல அப்படின்னா நீங்கள் TNSED மணற்கேணின்னு டைப் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் கொடுத்துருங்க. இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தர கீழே இந்த வீடியோ கீழே அதை கிளிக் பண்ணி கூட டேரெக்டாக நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் வந்து ஓப்பன்னு கொடுத்துறேன். ஓப்பன் கொடுத்தா இன்டர்ஃபேஸ் வந்து நமக்கு இப்படி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் Manarkeni அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்திங்க அப்படின்னா எல்லா கிளாஸும் வந்து கொடுத்துருக்காங்க. 1ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வகுப்பை நான் வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு என்னோட கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸ் EVS வந்து கொடுத்துருக்காங்க 1ஆம் வகுப்பில். இதில் தா அப்படிங்கிறது தமிழ் மீடியம், ஈங்கிறது இங்கிலீஷ் மீடியம். தா அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தமிழ் மீடியத்துக்கான வடிவங்கள், எண்கள் இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதை நீங்கள் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ப்ளே ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வீடியோ வந்து ப்ளே ஆகுது. இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வீடியோ வந்து பெருசு பண்ணுறதுக்கான ஆப்ஷன் முறைகள் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து வியூ வந்து பெருசு பண்ணிக்கலாம், ரொட்டேஷன் பண்ணிக்கலாம், அதுக்கான ஆப்ஷன் முறைகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அதோடைய ப்ளே ஸ்பீடு வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். சரிங்களா? அது மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம இது பண்ணிக்கலாம். இதை ப்ளே பண்ணுறதுனால கிளிக் பண்ணி நம்ம ப்ளே பண்ணிக்கலாம். சரிங்களா?
ஜிபும்பா ஜிபும்பா போட்டாச்சு கதையெல்லாம்.
பேக் வந்துடலாம். இதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ லோ வகுப்பை நான் கிளிக் பண்ணிட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹையர் வகுப்பு கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து நான் வந்து 12th click பண்ணுறேன். 12th click பண்ணால் உங்களுக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ், கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பாட்டனி, ஜுவாலஜின்னு தமிழ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு வகுப்பாகவும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த வகுப்பை நீங்கள் கிளிக் பண்ணி கூட நீங்கள் Tamil medium, English medium select பண்ணிக்கலாம். நீங்கள் இப்போ தமிழ் மீடியத்தை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு இதெல்லாம் வந்து கணங்கள், இது மாதிரி அடிப்படை செயல்பாடுகள், என்ன இது மாதிரிலாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அனிமேஷன் மூலம் கொடுத்துருக்கனால இது வந்து உங்களுக்கு வந்து மாணவர்களுக்கு எளிமையான முறையில் வந்து அவங்களுக்கு வந்து புரியக்கூடியதாகவும் செயல்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து குவிஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து எந்த வகுப்புலேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து First term, second term, third டேர்ம்லேருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டேர்ம் 3 அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் வந்து தமிழ் மீடியம் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் என்ன டேர்ம்னு செலக்ட் பண்ண சொல்லும். டேர்ம் செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துட்டிங்க அப்படின்னா அதற்கான இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இதில் வந்து ஆன்சர் கொடுத்துருப்பாங்க, கீழே ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. இது நீங்கள் கிளிக் பண்ணும் பொழுது தவறுதலாக கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சரியான ஆன்சரை காட்டும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கிளிக் பண்ணுறேன், சரியான ஆன்சர் கிளிக் பண்ணிட்டேன். அதே மாதிரி அடுத்து நெக்ஸ்ட்டு போகிறதுக்கு இங்கே ஏரோ பட்டன் கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கானது வந்து தவறாக கிளிக் பண்ணாலும் அதே உங்களுக்கு எரர்னு காட்டும். சரிங்களா? கரெக்டாக வந்து நம்ம கிளிக் பண்ணங்காட்டி அடுத்தது போயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் வந்து மாற்றி கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு வந்து அந்த இது தவறு அப்படிங்கிற மாதிரி காட்டும். சரியானதை வந்து உங்களுக்கும் ஆன்சர் உங்களுக்கு காட்டும். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நீட் அதுக்காகவும் கொடுத்துருக்காங்க. நீட்டில் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து அதுலேயே வந்து உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். சரிங்களா? அதுக்காகவும் நம்ம வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு அந்த ஆன்சரு என்ன அப்படிங்கிறது வந்து அவங்க வந்து கிளிக் பண்ணி நம்ம கொடுத்துருக்காங்க. தவறுதலாக இருந்தாலும் உடனே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு தவறுதல் அப்படிங்கிற மாதிரி காமிச்சிரும். சரிங்களா? அதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது மாதிரி வந்து இந்த மணற்கேணி ஆப்பை வந்து நம்ம ஃபுல்லாகவே வந்து 1 to +2 வரைக்கும் வந்து பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்காகவும் சில வீடியோஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோக்களையும் நம்ம வந்து பயன்படுத்துறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஹோம் பட்டனை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இப்படி வந்து ஹோம் வந்துடும். நீங்கள் எந்த வகுப்புக்கு போகிறோமோ அந்த வகுப்பை பயன்படுத்தி இந்த மணற்கேணி ஆப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.